வணக்கம் தலைமையிலே. Operation midnight hammer, operation நள்ளிரவு சுத்தியல். உலகமே எதிர்பார்த்து கொண்டிருந்த, உற்று நோக்கி கொண்டிருந்த, முடியாது என்று நினைத்த இந்த இராணுவ தாக்குதல் வெற்றிகரமாக அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலால் செய்து முடிக்கப்பட்டது. எதுக்கு இவங்க இதை பேர் வச்சாங்க நள்ளிரவு சுத்தியல் அப்படின்னு சொன்னா, இது வந்து ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒன்னே முக்கால் மணிக்கு ஈரான் நேரம், நம்ம இந்தியா கேட்டிங்கன்னா ஒரு அஞ்சு மணி வரும். ஞாயிற்றுக்கிழமை நமக்கு விடியற்காலம், அவங்களுக்கு வந்து அது அவங்களுக்கு வந்து ஒன்னே முக்கால் மணி. அந்த நேரத்துக்கு தான் முதல் குண்டு அந்த ஃபோர்டோ மலைப்பகுதியில் போடப்பட்டது. முதல் ராட்சச பதினாலாயிரம் கிலோ குண்டை ஃபஸ்ட்டு போட்டாங்க. அதனால தான் இந்த பேரை வந்து அவங்க தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இது வந்து இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா உளவுத்துறைக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றின்னு சொல்லலாம். தொடர்ச்சியாக வந்து நான் ஃபோர்டோ மலை ப ஃபோர்டோ பற்றி மட்டும் மூன்று அல்லது நான்கு பதிவை கொடுத்துருந்தேன். தகும். ஏன்னா அந்த மலைப்பகுதி வந்து யாராலும் எங்களை அடிக்க முடியாதுன்னு சொல்லி இந்த பாலைவன பயங்கரவாதிகள் ஒரு அறைகூவல் விடுத்த பகுதி அது. நான் நாலு அல்ல மூன்று பதிவில் சில தினங்களில் ஃபோர்டோ அடிக்கப்படும் சொல்லியிருந்தேன். ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை அஞ்சே முக்கால் மணிக்கு ஒரு பதிவு கொடுத்தேன், ஃபோர்டோ அடிக்கப்படும், மூன்று வகையில் ஏதோ ஒரு வகையில் ஆப்ரேஷன் பண்ணுவாங்க. அந்த ஃபோர்டோ பற்றி உள்ளே இருக்கும் ஒரு சிறிய உலகத்தை பற்றி பேசியிருந்தேன். அஞ்சே முக்கால் பதிவேற்றம் பண்ணுறேன், அஞ்சு மணிக்கு அவங்க அடிச்சிட்டாங்க. ஏன்னா நான் நான் ரெக்கார்டிங் பண்ணது சனிக்கிழமை நள்ளிரவில் பண்ணது. மிக துல்லியமான தகவல், ஓரளவுக்கு செய்யுகின்ற யூகங்கள் வந்து மிக சரியாக இருக்குது, அப்படிதான் கொடுத்துட்ருக்கேன். மொத்தமாக அமெரிக்கா தரப்பில் நூற்றி இருபத்தைந்து போர் விமானங்கள் பயன்படுத்தப்பட்டுச்சு. இது வந்து ஒரு மாதம் திட்டமிட்ட தாக்குதல். ஒருவேளை அமைதி பேச்சுவார்த்தைக்கு வந்தால் இதை நிறுத்தியிருப்பாங்க. ஆனால் இரா ஈரான் தொடர்ந்து அடாவடித்தனம் பண்ணால இவ்வளோ பெரும் சேதத்தை சந்திச்சிருக்கு. எப்பொழுதுமே சண்டை ஆரம்பிக்கும் போது முடிவை தெரிஞ்சு சண்டை போடணும். நம்மால் இந்த சண்டை எப்படி கொண்டு போக முடியும், முடிவுக்கு கொண்டு வர முடியும் தெரியணும். தெரியாம போ சண்டை போடுறது வந்து மூடத்தனம், மூர்க்கத்தனம் சொல்லணும். ஈரான் அப்படிதான் போட்டுட்டு இருக்காங்கன்னு சொல்லலாம். இதில் மொத்தம் நூற்றி இருபத்தைந்து அமெரிக்க போர் விமானங்கள் கலந்துக்கிட்டுச்சு. அதில் வந்து நடுவானில் எரிபொருளை தரக்கூடிய ஏரியல் டாங்கர்களும் அடக்கம். பி டூ ஸ்டீல்த் பாம்பர், உலகத்திலேயே மிக விலை உயர்ந்த போர் விமானம், அமெரிக்காவை தவிர எங்கேயுமே இல்லை, அவங்க யாருக்கும் விற்கல. அதை மொத்தமாகவே இருபத்தி ரெண்டு தான் கட்டியிருக்காங்க அந்த பி டூவை. அது வந்து ஏழிலிருந்து பன்னிரெண்டு அந்த பி டூ வந்து இந்த சண்டையில் கலந்துக்கிட்டதுன்னு சொல்கிறாங்க.
இதில் மொத்த ஆப்ரேஷன் டைம், அதாவது குண்டு போட்ட நேரங்கள் மட்டும் பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு நிமிஷத்தில் மொத்த குண்டையும் போட்டு முடிச்சிட்டாங்க. எல்லாத்தையும் தகர்த்து காமிச்சிட்டாங்க இருபத்தி ஏழு நிமிஷங்களில். வந்தது போனது இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்றரை மணி நேரம் டைம் மொத்த ஆப்ரேஷன். தாக்குதல் நேரம் இருபத்தேழு நிமிஷம் தான். ஈரானுடைய பரிதாபமான கையால் ஆகாத நிலை உங்களுக்கு இப்போ சொன்னால் புரிய வரும். ஆனால் இன்னுமே இங்கே உட்காந்து ஃபயர் விடுறதை நிறுத்த மாட்டேங்கிறாங்க. ஈரான் நினைத்தால், ஈரான் பதிலடி கொடுத்தால்னா மிக வெட்கக்கேடுல வெட்கக்கேடு. இந்த ஆப்ரேஷன் நேரத்தில் ஒன்றரை மணி நேரத்தில் ஒரே ஒரு ஈரானிய போர் விமானம் கூட மேலே வரல சண்டைக்கு. ஒரு போர் விமானம் தன்னுடைய எல்லைக்கு இன்னொரு போர் விமானம் வரும்போது சண்டை போடணும் போய் ஒரு போர் விமானத்தை அவங்களால மேலெழுப்ப முடியல. தரையிலிருந்து வான் நோக்கி வரும் ஏவுகணை, சர்ஃபேஸ் டு ஏர் மிசைல், ஒன்னே ஒன்று அவங்க பறக்க விடலை. ஒன்றுமே பண்ணாமல் மொத்தமாக அடி வாங்கி வெட்கக்கேடாக சிதறி போய் கிடக்குறாங்க. படுகேவலம் ஈரானுக்கு. வெறும் ஒரு குறை அடி வாங்குற அடி வாங்கிட்டு குறைக்கிற நாய் போல குறைப்புக்கு மட்டுமே ஆகிறார்கள் ஒழிய காரியத்தில் ஒன்றுமே இல்லை. அமெரிக்கா வந்து தனது போர் விமானத்தையோ பிற தாக்கும் சாத சாதனத்தையோ அங்கே கொண்டு வரக்கெல்லாம் மிக சிரமப்பட தேவையில்லை ஈரானுக்கு. அதை சுற்றி இருக்கும் இந்த அரபு பகுதியிலேயே ஏகப்பட்ட தாக்குதல் தளம் அமெரிக்கா தரைகளிலே வச்சிருக்காங்க, அரபு நாடுகள் கொடுத்துருக்கு. அது போக கப்பல்கள், அது வந்து ஒரு பிரம்மாண்ட கப்பல், அமெரிக்காவுடைய விமானம் தாங்கி கப்பல், மிகப்பெரிய தாக்குதல் தளம் போனது. அதை போல ஏகப்பட்ட போர் விமானங்கள் அவங்க அவங்க நகர்த்திட்டு இருக்காங்க. ஏற்கனவே அங்கே அங்கே தான் இருக்காங்க. இந்த ஆப்ரேஷன் பண்ணும்போது சிறப்பாக ஈரானுக்கு பக்கத்தில் கொண்டு வந்து முதல் பி டூ ஸ்டீல்த் பாம்பர் வந்து இரண்டு பதினாலாயிரம் கிலோ ஜிபியு ஐம்பத்தி ஏழு எம்ஓபி, அதாவது பங்கரை தகர்க்கக்கூடிய இந்த எடையுள்ள குண்டு இன்றைக்கு நிலைமைக்கு உலகத்தில் யார்ட்டுமே நம்பாங்க. பதினாலாயிரம் கிலோ குண்டு இரண்டை மாட்டிக்கிட்டு அந்த பி டூ ஸ்டீல் பாம்பரில் இரண்டு இந்த குண்டை மா மாட்ட முடியும். இரண்டு மாட்டிக்கிட்டாலே இருபத்தி எட்டாயிரம் கிலோ வரும் இந்த இரண்டு குண்டுகள் மட்டும். பிற இணைப்பு சாதனங்கள் தனி. அந்த இரண்டை மாட்டிக்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை ஒன்னே முக்காலுக்கு ஃபோர்டோவில் வந்து இரண்டு குண்டுகளையும் ஃபோர்டோ மேலே போட்டாங்க. அதுவே போதுமானது தான் சொல்கிறாங்க. அதுவே போதுமானது. மிகப்பெரிய தகர்த்தல், மிகப்பெரிய தாக்குதலை ஃபோர்டோ கொடுத்தது. ஈரான் என்ன நினைச்சிட்டாங்கன்னா, இந்த ஒரு இந்த ஒரு விமானம் தான், ரெண்டு குண்டு தான், ஃபோர்டோ தகர்ந்ததுன்னு நினைக்கும் போது மிக கொடூரமாக திரும்ப ஏழு, இது இரண்டாவது அலை. முதல் அலையில் ஒரு விமானம் தான் போச்சு. இரண்டாவது அலையில் ஏழு பி டூ ஸ்டீல் பாம்பரை கொண்டு வந்து அதில் பதினாலு குண்டுகளை மாட்டியிருந்தாங்க. பதினாலு குண்டுகள், ஒவ்வொரு குண்டுகளும் பதினாலாயிரம் கிலோ எடை. அந்த குண்டுகளை கொண்டு வந்து அந்த பதினாலில் பன்னிரெண்டை திரும்ப ஃபோர்டோ மலைப்பகுதியிலே அடுத்து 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 போட்டாங்க. இன்னும் ரெண்டு மிச்சம் இருக்க ஒரு விமானம் வந்து இந்த ரெண்டு குண்டுகள் குண்டுகளை கொண்டு போய் நட்டான்ஸ் பகுதியில் போட்டாங்க. இப்போ நீ கணக்கு பார்த்தீங்கன்னா ஃபோர்டோ மலைப்பகுதியில் மட்டுமே பதினான்கு பதினாலாயிரம் கிலோ குண்டு விழுந்து முற்றாக தகர்த்திருக்குன்னு சொல்லலாம். நட்டான்ஸில் இரண்டு பதினாலாயிரம் கிலோ குண்டு விழுந்திருக்கு. இஸ்பஹான் மலைப்பகுதிக்கு, இஸ்பஹான் இந்த அணுப்பகுதிக்கு அமெரிக்க கப்பல்களிலிருந்து நீர்மூழ்கிலிருந்து டோமோஹாக் அப்படிம்பாங்க ஏவுகணை. அந்த டோமோஹாக் ஏவுகணையை முப்பது ஏவுகணையை சரமதியாக விட்டுருக்காங்க இஸ்பஹான் பகுதிக்கு. அதில் இந்த டோமோஹாக்கில் ஒவ்வொரு ஏவுகணையிலுமே நானூற்றி ஐம்பது கிலோ வீரியமான வெடிபொருள் இருக்கும். அத்தனை முப்பது ஏவுகணையை டோ இந்த இஸ்பஹான் பகுதிக்கு செலுத்தியிருக்காங்க. அது போக சிறிய சிறிய குண்டுகள் ஏராளம். இத்தனை தாக்குதலுமே இந்த நள்ளிரவு நக நடத்தி முடித்து மாபெரும் வெற்றியை பதிவு பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் ஒரு மிக கொடூரம் இது. அமெரிக்கா என்ன சொல்கிறாங்கன்னா இது ஒரு தொடக்கம், தொடக்க புள்ளி தான் அப்படிங்கிறாங்க. திங்கள் இரவு திங்கள் இரவு தான் மொத்தமான சேத மதிப்பு தெரிய வரும். ஈரான் நிச்சயமாக சொல்ல மாட்டாங்க. சேட்டலைட் வச்சு அந்த இமேஜை வச்சுலாம் பார்க்கும்போது திங்கள் இரவு எங்களுக்கு தெரிய வரும் அதில் நடந்தப்பட்ட சேதங்கள். சேதங்கள் பத்தலை அப்படின்னா மீண்டும் நாங்கள் இந்த பி டூவை கொண்டு வருவோம், மீண்டும் நாங்கள் தாக்குதலை தொடருவோம் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா சொல்லியிருக்காங்க. தொடர்ச்சியாக வந்து உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரும், திரும்ப திரும்ப நட்டான்ஸ் மலைப்பகுதி தாக்கப்படுது, இஸ்பஹான் தாக்கப்படுது, ஃபோர்டோ இன்னைக்கு தாக்கப்பட்டிருக்கு. தொடர்ச்சியாக அந்த நட்டான்ஸ் இஸ்பஹான் சொல்லிக்கிட்டே இருக்கும். ஏன் அப்படின்னா ஒரு இஸ்ரேலிய போர் விமானம் வந்து அங்கிருந்து வரும்போது இதை போன்ற மிகப்பெரிய மலைகள்லாம் தகர்க்கணும்னா குண்டுகள் தான் போடணும், ஏவுகணை அதுக்கு ஆகாது. குண்டுகள் போடணும், பெரிய குண்டுகளை. இரண்டு குண்டுகள் மட்டுமே கொண்டு வர முடியும் ஒரு போர் விமானத்தில். ஏன்னா அதில் இருக்க இயந்திர துப்பாக்கிகள், சிறிய ராக்கெட்டுகள்லாம் இதை போன்ற பகுதியை தகர்க்க உதவே உதவாது. குண்டுகள் இரண்டு பெருசாக எட்டு வர முடியும். அது போக வெளியே இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா டிராப் டேங்க், அதாவது வெளியே இருக்கும் எரிபொருள் தொட்டிகள், உள்ள எரிபொருள் தொட்டி இருக்கும், இதையும் சேர்த்துனாதான் இப்படி ஈரானை வந்து இஸ்ரேலிருந்து அடிக்க முடியும். அப்போவுமே நடுவான திரும்ப ஒரு தடவை அவங்களுக்கு எரிபொருள் நிரப்பி தரணும், அப்போதான் திரும்ப போக முடியும். அப்போ ஒரு தடவை வரும்போது இரண்டு குண்டுகள் போடுவாங்க இந்த நட்டான்ஸ்லையோ இஸ்பகான்லையோ. சேத மதிப்பை கணக்கு போட்டு திரும்ப வந்து போட்டிருப்பாங்க. அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு இருபது தினங்கள் மீண்டும் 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 வந்து இந்த குண்டுகள் போடும்போது தான் முற்றாக அந்த பகுதி எல்லாமே ஒன்றுமே இல்லாமல் பண்ண முடியும். அதனால தான் தொடர்ச்சியாக நட்டான்ஸ் இஸ்பகான் நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். மாபெரும் வெற்றியை வந்து இஸ்ரேலியர்கள் பதிவு பண்ணியிருக்காங்க. இரண்டாவது வாரம் சண்டை போது அறுநூத்தி ஐம்பது தடவை நடுவானில் எரிபொருள் நிரப்பியிருக்காங்க. நடுவானில் எரிபொருள் நிரப்புவது மிக சிரமமான காரியம். அப்படி சாதாரணமாக நிரப்ப முடியாது. அது ஒரு விழுவதற்கான அதிகமான சாத்தியம் எப்பவுமே இருக்கும், விபத்து ஏற்படுவதற்கு. எப்பவுமே நடுவானில் எரிபொருள் நிரப்பும் போது கடலுக்கு மேலே தான் நிரப்புவாங்க. பிரச்சனையானால் கடலில் விழுகலாம்னு சொல்லி அந்த அளவுக்கு ஒரு பிரச்சனைக்குரியது. அறுநூத்தி ஐம்பது தடவை நடுவானில் எரிபொருள் நிரப்பி கொடுத்துருக்காங்க. ஒரு சின்ன விபத்துல இருநூத்தி ஐம்பது மிகப்பெரிய டார்கெட் இலக்குகளை தாக்கியிருக்காங்க. ஆயிரம் சிறிய பகுதிகளை தாக்கியிருக்காங்க. இதுவரைக்கும் ஒரே ஒரு இஸ்ரேலிய விமானம் சுட்டு வீழ்த்தப்படவில்லை, அடிக்கப்படவில்லை. இவ்வளோ மாபெரும் தாக்குதல், வெட்கக்கேடான தாக்குதல், கொடூர தாக்குதல் ஈரான் மேல் நடக்கப்பட்டிருக்கு. அதனோட பதிலடி என்னன்னா, இங்கே பயங்கரமான ஃபயராக இருக்கு, பதிலடி பயங்கரமாக இருக்குன்னு சொல்லி வெறும் இருபத்தி ஏழு மிசைல்ஸ், பலாஸ்டிக் மிசைல், நெடுந்தூரம் செல்லக்கூடிய இருபத்தேழு ஏவுகணைகள் இஸ்ரேலில் வந்து விழுந்திருக்கு. அதில் வந்து ஹைஃபா, டெல் அவிவ் இரண்டு பகுதியிலுமே இந்த இருபத்தேழு தாக்கியிருக்கு. எண்பத்தெட்டு மக்கள் மருத்துவமனைக்கு போயிருக்காங்க. எண்பத்தெட்டு மக்கள், அதில் எழுபத்தி ஏழு பேர் சாதாரண சிராய்ப்பு காயம், அன்னைக்கே வெளியே வந்துட்டாங்க. ஆறு பேர் வந்து கொஞ்சம் நல்லாவே காயம், மூன்று பேர் வந்து சீரியஸாக இருக்காங்க. இதுதான் ஈரானுடைய பதிலடி. ஈரான் வலு விழுந்துச்சுன்னு சொல்லி உங்களுக்கு இப்போவே புரியும். நான் தொடக்கத்திலே சொல்லிட்டு இருக்கேன், ஏவுகணைகள் வர வர குறைஞ்சிக்கிட்டே இருக்குன்னு சொல்லி. முதல்ல நூறு வந்தது, எழுபத்தஞ்சு வந்தது. இன்னைக்கு நடத்தப்பட்ட தாக்குதலுக்கெல்லாம் அவங்ககிட்ட ஏவுகணை இருந்தால் நிறைய வந்திருக்கணும். வெறும் இருபத்தேழு தான் வருதுன்னா ஈரான் வலுவிழந்து கொண்டே போயிட்டு இருக்குன்னு புரியுது. இந்த கோமாளி கொமேனி ராஜ்யம் முடிவுக்கு வரப்போது தெரியுது. இன்னைக்கே வந்து எண்பது சதவீத ஈரானிய மக்கள் இந்த ரெஜிம் மாறணும், இந்த கோமாளி கோமாளி கொமேனி மாறணும்னு சொல்லி விருப்பப்படுறாங்கன்னு சொல்றாங்க. இதில் பயன்படுத்தப்பட்ட, இதில் கலந்து கொண்ட பி டூ ஸ்டீல் பாம்பர் அமெரிக்காவுக்கு சொந்தமானது. உலகில் மிக அதிக விலையுள்ள போர் விமானம் இது. இவங்க அமெரிக்காவை தாண்டி கொடுக்கல. இருபது இருபதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே இது வரும் இந்த பி டூ ஸ்டீல்த்து. இதை செய்யறது வந்து அமெரிக்காவில் நார்த்ரூப் குரூமன் சொல்லுவாங்க, நார்த்ரூப் குரூமன் கார்பரேஷன் சொல்லுவாங்க. அந்த கம்பெனி தான் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் வெறும் இருபத்தொன்னு தான் இந்த வகை போர் விமானம் கட்டப்பட்டு கட்டப்பட்டு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்போ அதுக்கடுத்த வெர்ஷனுக்குலாம் அமெரிக்காக்காரங்க போயிட்டாங்க. இதோட மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட் இந்த போர் விமானத்தில் ஒன்பதாயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் எரிபொருள் நிரப்பாமையே ஒரு தடவை நிரப்பிட்டா ஒன்பதாயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் வரும். அதற்கப்புறம் எரிபொருள் நடுவானிலே நிரப்பிக்கலாம் இந்த பி டூக்கு. இது வந்து நியூக்ளியர், தெர்மோ நியூக்ளியர் அதை போன்ற மிகப்பெரிய சேதத்தை கொடுக்கக்கூடிய குண்டுகளை எடுத்துட்டு வரும். அமெரிக்கா என்ன சொல்லுவாங்கன்னா, ரொம்ப திமிரா சொல்லுவாங்க, உலகத்தின் எந்த மூலையும் வேணாலும் எங்களால் இந்த போர் விமானத்தால் தாக்க முடியும்னு சொல்லி ரொம்ப திமிரா பதிவு பண்ணுவாங்க.
இது லோ அப்சர்வேட்டிவ் அப்படிம்பாங்க. அதாவது கண்ணுக்கு, ரேடாருடைய கண்ணுக்கு எளிதில் மாட்டிக்காது. இதோட வடிவமைப்பு பார்த்தீங்கன்னா ஒரு வவ்வால் மாதிரி இருக்கும். போர் விமானம், சராசரி போர் விமானம் வந்து முற்றாக வேறுபட்டு வேறுபடுத்தப்பட்ட போர் விமானம் இது. இதுக்கு வால் இருக்காது, ரக்கை வால் எல்லாம் ஒன்று தான். சரியாக சொல்லணும்னா வவ்வால் மாதிரி இருக்கும். இதில் இந்த க்ரூவில் ரெண்டு பேர் இருப்பாங்க. ஒரு பைலட் இந்த போர் விமானத்தை ஓட்டுவார், ஒருத்தர் வந்து ஆயுதங்களை கையாள்வார், அவருக்கு அசிஸ்டன்ட் அசிஸ்டண்டாக இருப்பாங்க. ரெண்டு பேர் வரக்கூடிய போர் விமானம் இது. வெப்பன் பே அப்படிங்கிறது, அதாவது ஆயுதங்கள் எட்டு போகிறத வந்து இந்த போர் விமானத்துக்கு நிகரான போர் விமானம் இருக்கிற மாதிரி தெரியல. அத்தனை ஆயுதங்களை தன்னோடு கொண்டு வரும் போர் விமானம் அது. அதே போல் இதில் போடப்பட்ட குண்டு ஜிபியு ஐம்பத்தி ஏழு எம்ஓபி மாசிவ் ஆர்டினன்ஸ் பெனிட்ரேட்டர்பாங்க. ஒன்று பதினாலாயிரம் கிலோ எடை வரும். இதை போல எடையுள்ள குண்டுகள் இல்லை அப்படிம்பாங்க. எத்தகைய பதுங்கு குழிகள் இருந்தாலுமே அதை உடைத்துட்டு போய் தகர்க்கக்கூடிய குண்டு இது. இந்த குண்டை செய்கிறது வந்து அமெரிக்காவில் இருக்க போயிங் நிறுவனம் இந்த குண்டை செய்கிறாங்க. இதில் வெளிப்புறம் பொருத்தப்பட்டிருக்கின்ற உலோகம் கேசிங் கேசிங்பாங்க, எக்லின் ஸ்டீல் அப்படிம்பாங்க. இது ஒரு ஒரு மிக உறுதியான, கற்பனைக்கும் எட்டாத உறுதியான ஸ்டீல் இது. இது வந்து மிக வேகமாக இந்த எடை இருக்கிறனால மிக வேகமாக வந்து மோதும் போதே அந்த கைனட்டிக் எனர்ஜிம்பாங்க, அது மோதும் விசையிலேயே எவ்வளோ பெரிய பொருளாக இருந்தாலும் தகர்க்கப்படும். இந்த மலையிலேயே இந்த பதினாலாயிரம் குண்டு மின்னல் வேகத்தில் வந்து மேலேருந்து வந்து மோதும் போதே அதோட காஸ்ட், அதோட உலோகங்கள் மிக கனமான உலோகங்கிறதுனால அந்த மோதல்லேயே அந்த மலை ஷேக் ஆகிடும். உண்மையாகவே ஷேக் ஆகிடும், அவ்வளோ பெரிய குண்டு இது. அதுக்கப்புறம் அறுபது மீட்டர்லேருந்து நூறு மீட்டர் வரைக்கும் இது உள்ளே போய் அந்த ரெண்டாயிரத்தி எண்பத்தி ரெண்டு கிலோ எடையுள்ள வெடிபொருள் வார்ஹெட், ரெண்டாவது வார்ஹெட் மிகப்பெரிய வெடிப்பை, கற்பனைக்கும் எட்டாத வெடிப்பை கொடுக்கும். நம்ம பேசும்போது சொல்லியிருந்தோம், இஸ்ரேல்கிட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ எடையுள்ள குண்டு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். இந்த குண்டில் ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ வெடிப்பொருட்களே இருக்கும். அதுவுமே வந்து இது உயர் ரக வெடிப்பொருள், பிளாஸ் பாலிமர் பாண்டட் எக்ஸ்ப்ளோசிவ்பாங்க. மிகப்பெரிய வெடிப்பை, கற்பனைக்கு எட்டாத வெடிப்பை கொடுக்கும். பதினாலாயிரம் கிலோ எடையுள்ள குண்டு பதினான்கு மொத்தமாக ஃபோர்டோவில் மட்டுமே போடப்பட்டிருக்கிறது. ஃபோர்டோவில் ஒன்றுமே மிச்சம் இருப்பதற்கான வாய்ப்புகள் கிடையாது. என்றாலுமே திங்கட்கிழமை இரவு வரைக்கும் பார்த்துக்கிட்டு அந்த சேதத்தையெல்லாம் பார்த்துட்டு மீண்டும் தேவைப்பட்டால் இந்த பி டூ வந்து ஃபோர்டோக்கு இந்த இஸ்பஹான் நட்டான்ஸ்ல திரும்ப அனுப்புறேன்னு சொல்லியிருக்காங்க. அது செவ்வாய்க்கிழமை நமக்கு தெரிய வரும்.
இது மிகப்பெரிய வெற்றி ட்ரம்ப்புக்குன்னு சொல்லணும். அதாவது ட்ரம்ப் வந்து ரொம்ப பேசிட்டு இருக்காரு, அவர் லூஸ் டாக்கும்பாங்க, ரொம்ப பேசிக்கொண்டிருக்க நபர்னு சொல்லும்போது இல்லை நான் ஒரு மிகப்பெரிய செயல் வீரன் சொல்லி நிரூபித்து காட்டியிருக்கார் ட்ரம்ப். நீ ட்ரம்ப்போட செல்வாக்கு உலக அளவில் மிகப்பெரிய அளவு உயரும். இனிமேல் அவர் ஒரு மிரட்டல் விடுக்கும்போது உலக நாடுகள் கூர்ந்து கவனிப்பாங்க, அதை கேட்டுக்கொள்ள வாய்ப்பு இருக்குது. அதே போல அமெரிக்காவின் ஆயுதங்கள் இனி மிகப்பெரிய வேகத்தில் விற்பனைக்கு போகும். இந்த வீட்டை அவங்க விற்க விற்பதில் விற்கிறதில்ல, மற்றபடி எஃப் தேர்ட்டி ஃபைவோ இல்லை அவங்களுடைய ஏவுகணைகளோ மிகப்பெரிய அளவு விற்பனைக்கு போகும். நான் இரண்டு பதிவு பண்ணியிருந்தேன். அதாவது இந்த போர் முடிவுக்கு வரும்போது ரெண்டு காரியம் வந்து இஸ்ரேல் செஞ்சு காட்டணும். ஒன்று, இந்த ஃபோர்டோவை தடுக்க தகர்க்கணும். இரண்டாவது, அலி கொமேனி, இந்த கோமாளி அலி கொமேனியை கொல்லணும்னு சொல்லியிருந்தேன். அதில் ஒன்று முடிஞ்சிருச்சு. இரண்டாவது, இந்த கோமாளி அலி கொமேனி ஒரு வயதான நபர், புற்றுநோயால் அவதிப்படும் நபர்லாம் கொடூரமாக ஆயிரம் கிலோ ரெண்டாயிரம் கிலோ குண்டுகள் இருபதாயிரம் கிலோ குண்டுகள் போட்டு கொல்லணுமா? அவ்வளோ பெரிய வெறியானா? அது அப்படி இல்லை. இந்த பாலைவன பயங்கரவாதிகள் அந்த பாலைவன பயங்கரவாதிகளை பின்பற்றும் இங்கே உள்ள பயங்கரவாதிகளுக்கு ஒரு முழுமையாக புரிய வைக்கணும்னா இந்த கொமேனி கொல்லணும், ஃபோர்டோவை அழிக்கணும். அப்போதான் இவனுக்கு வந்து கொஞ்சம் பேசாமல் இருப்பாங்க. இல்லை வேற எந்த வகை தாக்குதல் நடந்தாலுமே இந்த இவனுக்கு ஃபயர் விடுறதை நிறுத்த மாட்டானுங்க. முட்டாள்களை போல ஏஐ வீடியோ வச்சுக்கிட்டு ஈரான் அடிச்சிருச்சு, ஈரான் திரும்பி வந்துருச்சுன்னு சொல்லி ஃபயர் விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இதை போன்ற தலைவர்களை கொன்று காட்டுவதுதான் மிக சிறப்பானது. இவர்களை வந்து இவர்கள் முகத்தில் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை நடத்தின நடந்ததை போன்று இருக்கும். நல்ல வடுக்களை கொடுக்க தெரியணும். நம்ம பாகிஸ்தான் கூட ஆப்ரேஷன் சிந்தூர் நடத்தினப்ப மாபெரும் வெற்றியை பதிவு பண்ணோம். ஆனால் வெளிநாடுகளை ஒரு குறை சொன்னாங்க, முறையான ஆவணப்படுத்துதலை இந்தியா தவறிடுச்சு, அத்தனை தாக்குதல் நடத்தினோம், முறையாக ஆவணப்படுத்தவில்லை, சொல்லவில்லைன்னு சொன்னாங்க. அது குறையா சொன்னாங்க. இங்கே உட்கார்ந்து ஃபயர் விட்டுக்கிட்டு, அதாவது இந்த நாட்டில் உட்கார்ந்துக்கிட்டு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக ஃபயர் விட்டுக்கிட்டு இன்னைக்கு வரைக்கும் நிறுத்தலை. ரஃபால் அடி வாங்கிடுச்சு, ரஃபால் அடி வாங்கிடுச்சுன்னு சொல்லி நம்முடைய முப்படை தளபதி, தலைமை தளபதி அனில் சௌகான் வந்து ரியூட்டருக்கு ஒரு அருமையான பேட்டி கொடுத்தார். அப்போ அவர்கிட்ட கேட்டாங்க, உங்களுடைய ரஃபால் விமானம் கீழே விழுந்தாங்க போது அவர் ரஃபால் விழுந்ததெல்லாம் அவர் ஒத்துக்கவே இல்லை. அவர் என்ன சொன்னார்னா, சண்டையில் வந்து இந்த தாக்குதல்கள் சாதாரணம், தாக்குதல் எல்லா எங்க மேலேயும் நடைபெறும், ஆனால் முடிவு எதுன்னு தான் நீங்கள் பார்க்கணும் ஃபர்ஸ்ட்டு. மிக அருமையான கருத்தை பதிவு பண்ணார்.
ஒரு டெஸ்ட் கிரிக்கெட் நடக்குது, இரண்டு நாடுகளுக்கு நடக்குது, எங்க பக்கம் விக்கெட்டுகள் விழுகுது, ஓகே. ஆனால் யார் வெற்றி பெற்றது என்று பார்க்கணும். மாபெரும் வெற்றியை நாங்கள் பதிவு பண்ணோம், இழப்புகளை பற்றி நான் பேச விரும்பலன்னு சொன்னார். மிக மூத்தவர், அருமையாக சொன்னார். ஆனால் இன்னைக்கு வரைக்கும் பைத்தியக்காரனுங்க மாதிரி மாபெரும் வெற்றியை புரிஞ்சு கொள்ளாம எப்ப பார்த்தாலும் ரஃபேல் விழுந்துருச்சுன்னு சொல்லி பைத்தியக்கார மனநோயாளி மாதிரி பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதுதான் இவர்களெல்லாம் இப்படி பேச முடியாம செய்யணும்னா இந்த தலைமையை போட்டு தள்ளிடணும் நிச்சயமாக. அதனால தான் சொல்றது, இந்த அலி கோமா கோம் கொமேனி, இந்த கோமாளி அலி கொமேனி கொன்னாதான் இவனுக்கு கொஞ்சமாவது வாயை மூடிக்கிட்டு இருப்பானுங்க. நம்ம அப்படி பார்க்கும்போது இந்த பாகிஸ்தான் தாக்கு நடத்தினப்ப அந்த இராணுவ தளபதி, அந்த சண்டைக்கு காரணமான இந்த அமீர் முனீர், அவனை கொன்று போட்டிருக்கணும். அப்பதான் இவங்களாம் பேசாமல் இருப்பானுங்க. நான் அதனால தான் சொல்றது, இந்த இரண்டு முடிவை இஸ்ரேல் செஞ்சு காட்டணும். ஃபோர்டோ அடிச்சாச்சு, இப்போ பாதி வாயை மூடிக்குவானுங்க இவனுங்க. கொமேனியும் கொன்று ரெஜிமெலாம் மாற்றும் போது தான் இவனுக்கு பேசாமல் இருப்பானுங்க. அதுக்காக தான் சொல்றது. இல்லைன்னா சும்மா ஃபயர் விட்டுக்கிட்டு இஸ்ரேல் வந்துருச்சு, ஈரான் தாக்கிருச்சு, இஸ்ரேலுக்குள்ள வந்துருச்சுன்னு சொல்லி ஒரு மூடர்களை போன்று பேசிட்டு இருப்பாங்க. நிச்சயமாக வருகின்ற நாட்களில் இந்த அலி கொமேனியும் கொல்லப்படுவார். நன்றிகள்.